அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்களோட பெயர் அப்புறம் எந்த ஊரில் இருக்கீங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லிவிடுங்க.
நாங்கள் வந்து தருமபுரி மாவட்டம், பாலக்கோடு வட்டம்.
ம் சரிங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
பேர் முருகையன்.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து பின்னாடி ஒரு ஷெட்டு பார்த்துட்ருக்கோம். எதுக்காக வந்து இந்த ஷெட்டு அமைச்சிருக்கீங்கன்னா?
மாடு கட்டுறதுக்காக, மாடு ஆடு கட்டுறதுக்காக ஷெட் அமைச்சுங்கிறோம்.
மாடு ஆடு கட்டுறதுக்காக அமைச்சிருக்கீங்க. சரிங்கண்ணா. எவ்வளோ வருடம் ஆகுது ஷெட்டு அமைச்சிங்கண்ணா?
ஷெட் அமைச்சு ஒரு 4-5 மாதம் ஆகும்.
4-5 மாதம் ஆகுது. சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ கிலோ வந்து இதுக்கு வாங்குனீங்க இந்த ஷெட்டு அமைக்கிறதுக்குண்ணா? பேனல் 25 கிலோ வாங்குனீங்க.
25 கிலோ வாங்கிக்குவோம். 25 கிலோ.
சரிங்கண்ணா. இப்போ கிலோ எவ்வளோன்னு வாங்கியிருந்தீங்க?
கிலோ வந்து 200 ரூபான்னு வாங்கிக்கிறேன்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இது எவ்வளோ அடி நீளம், எவ்வளோ அடி அகலத்தில் போட்டிருக்கீங்க?
20 அடி ஆகும் நீட்டு, 10 அடி ஆகலாம்.
ஆஹா. சரிங்கண்ணா. இப்போ வந்து எப்படி அமைச்சிருக்கீங்க? கீழே வந்து டோட்டலாகவே வந்து ஃபுல்லாகவே வந்து மூங்கில் போட்டிருக்கீங்களா?
எல்லாம் முயங்கல் தான்.
மூங்கில் போட்டு மேலே வந்து எப்படி அமைச்சிருக்கீங்க?
மேலே வந்து ஆணி போட்டு அடிச்சுட்டுக்குது.
ஆணி போட்டு அடிச்சிருக்கீங்க. சரிங்கண்ணா. இப்போ இது மாதிரி அமைக்கிறது காற்று காலத்தில் வந்து பறக்காமல் இருக்குங்களா? சரிங்கண்ணா.
பறக்கறதில்ல, அப்படியே உக்காந்துக்கும்.
அப்படியே உட்காந்துருக்கு. இப்போ வெயில் காலத்தில் எப்படி இருக்குது? வெயில் மழை காலத்துலலாம் உங்களுக்கு?
வெயில் காலத்துல நல்லா இருக்குது, கூலிங்காக தான் இருக்குது, ஒன்றும் இது இல்லை.
ம் சரி சரி. ஓகேங்கண்ணா. இப்போ இதே வந்து டோட்டலாக எவ்வளோ செலவாகிருக்குது இந்த செட்டு அமைக்கிறதுக்கு?
ஷெட்டாக இருக்குது அமைக்கிறதுக்கு 20,000 ஆயிடுங்க.
20,000க்கிட்ட ஆயிருக்கு. ஆள் செலவு, மூங்கில், பேனல் ஷீட்டு எல்லாத்தையுமே சேர்த்து 20,000க்கிட்ட ஆயிருக்கு.
எல்லாம் செலவும் சேர்த்து. ஆமாம்.
இதே இடத்துல நீங்கள் வந்து தகர சீட்டோ இல்லைன்னா சிமெண்ட் சீட்டோ அமைக்கணும்னா எவ்வளோ செலவாயிருக்கும் தோராயமாக?
50,000த்துக்கு மேலே ஆயிடுங்க.
50-60,000 மேலே ஆயிருக்கும்.
ஆமாம்.
சரி சரி. இப்போ இது வந்து ஒரு விவசாயிகளுக்கு குறைந்த செலவில் பண்ணை அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து சிறந்தது.
இது நல்லா இருக்குது.
சரி சரி. இப்போ இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பேனல் ஷீட்டை பற்றி தெரியாது. இப்போ நம்ம ஊர் வட்டாரங்களில் நிறைய பேர் இதை பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம்.
இன்னும் தமிழ்நாட்டில் பிற பகுதியில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி தெரிய மாட்டுது. இப்போ இதை வந்து பயன்படுத்தலாமா? நீங்கள் ஒரு விவசாயியாக உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள்.
இது வந்து செயற்கை நல்லா இருக்குது.
சரிங்கண்ணா.
ஆடு மாடு கட்டுறதுக்கு நல்லா இருக்குது.
ம் சரிங்க.
வெயில் தேர்றதில்ல, மழைக்கும் நல்லா இருக்குது, காற்று தூக்குறதில்ல, காசு வந்து கம்மியாகுது.
ம் சரிங்கண்ணா. ஓகே ஓகே கண்டிப்பாக.
தகர் சீட்டு அடித்தா 50,000 60,000 ஆகும்.
ம்
இது வந்து 10-15,000 20,000க்குள்ளே ஆகுது. எல்லா பொருளும் சேர்த்து, மூங்கில், மேல் சீட்டு, ஆள் கூலி எல்லாம் சேர்ந்து அவ்வளோ தான் ஆகுது.
ஓகே ஓகே. ம் ம் ஓகே. சரி. அதாவது
அதனால் இதை அடித்தா கொஞ்சம் நம்மளுக்கு சேஃப்டி நல்லா இருக்குது.
ஒரு விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் பண்ணக்கூடியதாக இருக்குது.
குறைஞ்ச விலையில நல்லா இருக்குது.
சரி, ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க பேனல் ஷீட்டை பற்றி. ஸோ உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
ம்.